அதுல பெரு பெருமாளுக்கு வாத்சல்ய குணம்னு ஒன்று உண்டு. என்ன இதுக்கெல்லாம் வில்லுவிநாயகங்க பதினஞ்சு ஏறாறு குணம் ஏழு குணம்ன்ற புஸ்தகத்துல எம்பெருமானுக்கு ஒரு பதினஞ்சு குணங்களை எடுத்து அதை ரொம்ப நேராச்சாரியர் எப்படி பண்ணியிருக்கார், சுவாமி தேசிகன் எப்படி அதுக்கு அர்த்தம் சொல்லியிருக்கார் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா அது அந்த சமயத்துல வந்து அதை அனுபவிக்கலாம். ஆக இந்த வாத்சல்யன்றது குணத்தை எடுத்து அந்த வாத்சல்யத்துக்கு ஒரு அர்த்தம் சொல்றா. என்ன சொல்றா அப்படின்னா, தோஷேஷு குணத்துவ புத்தி அப்படின்னு சில பேர் சொல்றா. என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அவன் தோஷம் உள்ளவனாக இருப்பான், அந்த தோஷத்தையும் குணமாக கொண்டு எம்பெருமான் அவனை அனுப அனுகிரகிக்கிறார் அப்படின்னு சொல்றாராம். என்ன தோஷேஷு குண குணத்துவ புத்தி, அந்த தோஷத்தையும் பெருமாள் ஆஹா சரி அவன் தோஷம்லாம் இருக்கட்டுமே, அதே குணமா வச்சுட்டு அவனை காப்பாற்றுவோமே அப்படின்னு. ஆனா மீதி பேர் வியாக்கியானம் பண்ணச்சே, அதாவது சுதபிரகாசர் என்ன இது பெரியவாச்சான் பிள்ளை சொல்லச்சே, அதுக்கு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்க, அதான் இந்த தோஷ குணத்தை புத்தின்னு சொல்லி அதை அப்படி சொல்றார். இது பிரமாணத்துக்கும் யுக்திக்கும் பொருந்தாது அப்படின்னு சொல்றார் சேட்லூர் சுவாமி. இதையே வாத்சல்யம் வாத்சல்யம் சௌசீல்யன்றதுக்கு சில இடத்துல இதே அர்த்தத்தை சொல்றான். அதனால அது புனருக்தி தோஷமும் இருக்குன்னு சொல்றோம். ஆனா அதுக்கு நம்ம சம்பிரதாயத்துல எப்படி எப்படி சொல்றா அப்படின்னு சொன்னா, அதுக்கு விதி விதிதசை சர்வஜா சரணாகத வத்சலகா அப்படின்னு சொல்லி பிராட்டியானவள் ராவணன் கிட்ட சொல்றா. அவன் நல்ல தர்மம் அறிஞ்சவன், என்ன சரண அவனை சரணமா அடைஞ்சிட்டா அவன்கிட்ட ரொம்ப வாத்சல்யத்தை உடையவனா இருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்போ ராவணன் எவ்வளவு தோஷம் உள்ளவன், அப்போ தோஷேஷு குண குணத்தை புத்தின்னு சொன்னார, அப்போ இவன் தோஷம் நிறைஞ்சவனாச்சே, அந்த தோஷமே பெருமாளுக்கு போக்கியமா? அவன் என்ன சொல்றா, இப்போ மாடு கண்டுக்குட்டி போடுது, அந்த கண்டு போடுச்சு அந்த கண்டுக்குட்டியினுடைய சரீரம் இருக்கே அது ரொம்ப ஜுகிம்சமா இருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். ஆனா அது அது பிறந்த அந்த குட்டி விழுந்த உடனே இந்த தாய் பசு என்ன பண்ணும், அதை நக்கும்.
அதுல ஏதாவது ஐயா இப்பதானே பிரசவிச்சிருக்கு, அதுல வந்து இதெல்லாம் ஜுகுப்சியா இருக்குமே அப்படின்னு பாக்குறது, அது அதுவே போக்கியமா நினைச்சு நம்ம தடவி கொடுக்குறது இல்லையா? அந்த மாதிரி வாத்சல்யம்னு சொல்றார். யாரு? பெரிய வாக்கியம் இல்லை. சுதப்பிரகாசர் இவெல்லாம் எப்படி வியாக்கியானம் பண்ணாங்க, அவங்ககிட்ட தோஷம் இருக்கு, ஆனா நீ அவனை சரணம் அடைஞ்சிட்டா உன் தோஷத்தெல்லாம் அவன் பார்க்க மாட்டான். இப்போ இந்த கண்ணு கண்ணுக்குட்டி விசா விசாரம் சொன்னேன், அதுல கண்ணுக்கு தெரிஞ்சு அதுல தோஷங்கள்லாம் இருக்கு, அத்தையே அத்தையே போக்கியமா சாப்பிட்றது, அதனால அந்த தோஷத்தையே குணமா நினை அதுக்கு தனக்கு குணமா இருக்கு. இப்போ இந்த திருஷ்டாந்தத்துல சீத்தை சொன்ன வாக்கியத்துல என்ன அப்படின்னு சொன்னா, நீ எம்பெருமான சரணம் அடைஞ்சிட்டா நீ துர்குணமுடையவனா இருந்தால் கூட பெருமாள் அத்தை கணிசிக்க மாட்டான்.